ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ஜானகி வந்து ஒன்று சேர்த்து செம்ம எமோஷ்னலாக ஒன்றாயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா மேலே வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எதுக்காக நீ வந்து வேணும்ன்ட்டே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லையா? நானும் பொறுத்திருந்து நீ பேசாமல் இருப்பேன்னு உன்னை விட்டு விலகி விலகி போனால் நீ வந்து எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியா, இல்லை வேறு ஏதாவது உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்டோன்னே, தனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நான் மாயா வந்து உன் அக்கா மாதிரி நான் வந்து உன்னை போய் வந்து இப்படிலாம் வந்து நினைப்பேனா? நீ எப்போவுமே நல்லா இருக்கணும்னு தான் நான் மனசார நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, போரும் நிப்பாட்டுறியா, சும்மா சொன்னதையே சொல்லி அக்கா மாதிரி நானும் வந்து உன்னை கூட பிறந்த அக்கா மாதிரி தான் நினச்சேன், அதனால தான் வந்து நீ எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருந்த. ஆனால் கடைசியில் நீ வந்து இவனை என்னை கல்யாணம் பண்ண வச்சு என் வாழ்க்கையே வந்து இப்படி கேள்விக்குறியாக்குனதும் இல்லாமல் இப்போ தான் வந்து நான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் நீ கரெக்டாக இப்படிலாம் வந்து பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் தான் சொல்கிறேன்ல தனா, இந்த ஃபோட்டோ வந்து யார் அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியாது, உன் பேரை சொல்லி தானே வந்து இதை கொடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யா அங்கே தான் நீ தப்பு பண்ணுறதானா, எது சரி எது தப்புங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் இதை கொடுக்குறதா இருந்தால் எப்பயோ என்னால் கொடுத்துருப்பேன், அதை விட்டுட்டு என் பேரை சொல்லாமல் யாரோ ஒருத்தவங்க கொடுத்துட்டு போனதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? எனக்கு என்னமோ வேறு யாரோ வந்து என் பேரை சொல்லி உன்கிட்ட விளாட்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னப்ப, ஏய் உடனே பத்மா பார்வதி என்ன இவன் உஷாராயிட்டா அப்படின்னு விட்டுறக்கூடாது தானா, இங்கே பாரு இப்படி சொல்லி சொல்லி தான் வந்து இந்த குடும்பத்தை விட்டு கஷ்டப்பட்டு இவளை வெளியில் அனுப்புனா கடைசியில் வந்து உன் அம்மா ஜானகியை வந்து ஐஸ் வச்சு கரெக்டாக வீட்டுக்குள்ளே திரும்ப வந்துட்டா. இப்போ என்னன்னு வச்சுக்கோங்க, எப்போவுமே எல்லாருமே இந்த குடும்பத்தில் இவ பேச்சை மட்டும்தான் கேட்கணும்னு இவளுக்கு ஒரு நினப்பு இருக்குது. நீ நல்லா யோசித்து பார்த்தா உனக்கே புரியும். ஒவ்வொரு விஷயத்துலேயும் பரிவட்டத்தில் ஆரம்பித்து அந்த கிரீடத்துலேருந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம குடும்பத்துக்காக வந்து கடைசி நேரத்தில் சிவராமனை வந்து அந்த பஞ்சாயத்தில் காப்பாற்றினதுலேருந்து எல்லாமே தன்னுடைய பேர் தான் வந்து அதிகமாக இருக்கணும். உங்கள் அப்பா கிட்ட வந்து உனக்கு பாசம் இருக்கிறத விட மாயா மேலே தான் நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நல்லா யோசிச்சு பாரு. அதனால தான் வந்து அவள் வந்து இப்படி உங்கள் அப்பாவுக்கும் சேர்த்து வந்து பழி வாங்கிட்டா, அதை மறந்துடாத தனா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இப்போ நீங்கள் வந்து தனா கிட்ட தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறேன். அவங்க உடனே வந்து மாயாவை சத்தம் போடுறாங்க. என்ன நான் வந்து அவங்க சொல்கிறதுனால எனக்கு எதுவும் சொந்தமாக யோசிக்க தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா? அவங்க சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான். நீ இந்த குடும்பத்தில் வந்து முதல்ல காலடி எடுத்து வச்சதுலேருந்து எல்லாமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, தனா அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரும் வந்துடுறாங்க. கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த ஃபோட்டோனால தான் எல்லா பிரச்சனையும் ஃபோட்டோவை கீழே போட்டுடுறாங்க. போட்டுட்டு கையை எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து பலாரனை வந்து அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே எதுக்காக இப்போ வந்து இவ்வளோ கோவத்தில் வந்து மாயா மேலே கை வைக்கிற அப்படின்றப்ப, ஏய் பேசாத, நியாயமாக வந்து ஒன்றை அடிச்சிருக்கணும், உனக்கும் சேர்த்து தான் இந்த அடின்னு கதிரை பார்த்து சொல்கிறாங்க. உன் மேலே என் கைப்பட்டால் எனக்கு வந்து அவமானம் அப்படிங்கிறனால தான் வந்து நான் உன்னை வந்து அடிக்காமல் விட்டுருக்கேன். அதுக்காக வந்து நீ ரொம்ப பேசாத. இங்கே பாரு மாயா, உன்னை வந்து வாழ்க்கையில் நான் எப்பயுமே மன்னிக்க மாட்டேன். மரியாதையாக நீ வந்து வீட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேச்சு பேசுகிற மாயா, உனக்காக என்ன விஷயம் எல்லாம் செஞ்சுருக்கா அப்படின்னு. ஆமாம், உன்னைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக எல்லாமே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, என்ன பேசுகிற அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதியும் பத்மாவும் சேர்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் இங்கே பாரு, அவளால் வந்து கதிரை காப்பாற்றணும், கதிருக்கு ஒரு பிரச்சனை வந்து இந்த கார்த்தி விஷயத்தில் வர்றதுனால ஜானகி அம்மாவை சொன்னால் நிச்சயமாக கேட்க மாட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ ஒன்றை வந்து நீ சொன்னால் உங்கள் அப்பா நிச்சயமாக கேட்பாங்கல்ல ரகுராம், அதுக்காக தான் வந்து ஓ மூலமாக கதிரை காப்பாற்றுறதுக்காக இவன் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, இவ செய்யக்கூடியவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை வந்து அப்படியே கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியில் வந்து வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. உடனே கதிர் வந்து இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே அப்படின்னப்ப, பேசாத நீ, இதுதான் இனிமேல் இந்த பக்கத்துலேயே நான் முடிக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டும் நீ வரக்கூடாது, அப்படி வந்தேன்னா உனக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. கா தனா வந்து செம கோவத்தில் இருக்கிறப்ப எல்லா உண்மையும் சொல்லாமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணால் சொல்லட்டுமான்னு கதிர் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து எந்திரிச்சு மாயா வந்து போகாதான்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. அவள் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறா அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து மாயா கோச்சிக்கிட்டே அழுதுகிட்டே வீட்டை விட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஜானகி வராங்க. வந்தோடனே கீழே வந்து இந்த ஃபோட்டோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஃபீல் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஹாலில் சிதறி கிடக்கிற விஷயத்தை வச்சு கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு, மாயா இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க எல்லோரும் முன்னாடியும். இப்போ எதுக்காக வந்து மாயாவை பற்றி பேசுகிறேன், யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி பத்மாவை கேட்குறப்ப அவங்க வாயே திறக்காம அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தனா வராங்க. தனா வந்தப்போ வந்து கேட்குறாங்க, அம்மா என்ன ஆச்சு, மாயா எங்கே போயிட்டான்? ஆமாம், இந்த வீட்டில் நான் உன் மகளாகவே உன் கண்ணுக்கு வந்து தெரிய மாட்டேன்ல, நீ மாட்டுக்கும் எப்போ பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நான் உனக்கு மகளா, அவன் உனக்கு மகளா, இப்போ எதுக்கு மாற்றி பேசுகிற? மாயா எங்கே இருக்கான்னு தானே பேசுகிறேன். இப்போ எதுக்காக வந்து மாயாவை பற்றியே கேட்குறீங்க? ஏன் மா என்னை பற்றி உங்களுக்கு ஒரு துளி கூட வந்து நினப்பு வராதா? என் வாழ்க்கை வந்து அவளால் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் இந்த கதிரை கல்யாணம் பண்ணதுனால அப்படிங்கிறப்ப, சரி இப்போ நான் கேட்குறதுக்கு என்ன சொல்லு, பதிலை சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் கதிர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாயாவை தானே அடித்து வெளியில் துரத்திட்டா வீட்டை விட்டு அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து ஜானகி வந்து பொறுமையாக கேட்குறாங்க. அப்பையும் என் பொண்ணு அடிச்சிருக்க மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில், ஆமாம் கதிர் சொல்கிறது உண்மையா, நீ மாயாவை அடிச்சியா அப்படின்னு. ஏம்மா நான் சொல்கிறத முதல்ல கேளுமா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ மாயாவை அடிச்சியா அப்படின்னு. ஆமாம் நான் தான் அடித்தேன், இப்போ என்ன இப்போ அப்படின்னு சொன்னோன்னா, அடி பாவி ஏண்டி இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு வந்து தனாவை அடிக்கிறாங்க நம்ம ஜானகி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவளை பற்றி வந்து உனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் அப்பாவே வீட்டை விட்டு அனுப்பி வச்சுருந்தா, நான் போராடி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்திருந்தா, நீ அவ்வளோ பெரிய வந்து உனக்கு சாமி மாதிரி அவளை போய் வீட்டை விட்டு துரத்திருக்க அப்படின்னா, ஆமாம் என்னம்மா பேச்சு பேசுகிற, உனக்கு நான் மகளா இல்லை அவன் மகளா அப்படின்னு. டேய் நீ எனக்கு முக்கியம்னா அதை விட எனக்கு வந்து அவள் முக்கியம். என் த அங்கச்சி பொண்ணுங்கிறதுக்காக வந்து நான் அவளை வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? கிடையவே கிடையாது. அவளும் என் மகன் மாதிரி தான். உனக்கு உன் அக்கா கொஞ்சமாவது வந்து யோசிச்சு இப்போ பண்ணுறியா அப்படின்னு எதை செஞ்சாலும் தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டே இருக்க. உன்னை சுற்றி என்ன நடக்குது எது நடக்குது எதுவுமே தெரியலன்னா அப்புறம் நான் ஏன் தான் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அவளால் தான் எனக்கு வாழ்க்கையே வந்து இப்போ இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னா அவள் நான் இருக்கக்கூடாது இந்த மாதிரி நான் அப்படி தானே நினச்சிட்டு இருக்கா. யார் அவள் வந்து உனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து யோசிக்கிறாளா? வாய் கூசாமல் இப்படி புழுகாத, உனக்கு வந்து என்ன நடக்குது உன்னை சுற்றி எதுவுமே தெரியல, வா உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து தர தரன்னு அழைச்சிட்டு போகிறான். கதவை வந்து மாடியில் தாப்பா போட்டுட்டு வந்து கதிர் அப்பையும் கூட வந்து சொல்லாதீங்கிறப்ப, இதுக்கப்புறம் பேசாத கதிர், எனக்கு எப்படி சொல்ல முடிவு எடுக்கணும்னு தெரியும், இதுக்கப்புறம் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாடியில் போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, மாயாவனால் மட்டும்தான் நீ இப்போ இவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிறப்ப, என்னம்மா பேசுகிற, அந்த கதிர் என்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கான், அவன் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கானே, அப்போ என் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குது போயிடுச்சுல்ல அப்படின்னு. பேசாத நீ இப்போ சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்க, நானும் பொறுத்து இருந்து பார்த்தா இந்த அளவுக்கு லிமிட்டு தாண்டி போயிட்டுருக்கல, நான் சொல்கிறத முதல்ல கேளு. அவன் மாயாவை பற்றியோ கதிரை பற்றியோ பேசுகிறதுக்கு உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சரியான மோசமான ஆள், அவங்ககிட்டேருந்து உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி வச்சுருக்காங்க ரெண்டு பேரும், நீ என்னடானா இப்படியா பேசிகிட்டு இருக்க, எனக்கு புரியல அப்படின்னப்ப, அவன் கார்த்தி ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தான், இதைத்தான் மாயாவும் சரி அவளும் கதிரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படின்னா அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்து அப்பா முன்னாடி நிரூபிச்சிருக்க வேண்டியதானே, என்கிட்ட நீ தான் எதையுமே வந்து அன்றைக்கி வந்து நீ போய் வந்து சொல்லிட்டு இருக்க, நம்பவே இல்லையே அப்படின்னப்ப, அம்மா அவங்க பொய் சொல்கிறாங்கம்மா, அதை போய் நீ நம்பிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, யார் அவங்க பொய் சொல்லிகிட்டு இருக்காங்களா, உனக்கு தான் எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு தெரியாமல் நீ வந்து கார்த்திக்கு பார்க்குறதுக்காக அன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக போயிருந்தல்ல, அம்மா அது எப்படி உனக்கு தெரியும், அன்றைக்கி கூட வந்து மாயா தான் உன்னை காப்பாற்றினான், இந்த மாதிரி நடந்த விஷயத்தை பற்றி சொன்னோன்னே வந்து அம்மா அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, நீ உனக்கு தெரியாது வேணாம் அந்த மாதிரி விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கார்த்திக் வந்து வச்சுட்டு மிரட்டிகிட்டு இருந்தான் தெரியுமா, உனக்கு உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக மாயா வேறு வழியே இல்லாமல் வந்து கதிரை தாலி கட்ட சொல்லியிருக்கா, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தோம், எல்லாமே நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் கதிர் வந்து உன்னை கல்யாணம் பண்ணான், எல்லாரும் மேலேயும் வந்து பழி விழுந்துடக்கூடாது, நீ காதலிச்ச விஷயம் வெளியில் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டா அவமானப்பட்டுருவான், அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு வந்து குடும்பமே வந்து ரொம்ப கஷ்டப்படுங்கிறதுக்காக பல்ல கடிச்சிக்கிட்டு அவன் வந்து எல்லாத்தையும் அமைதியாக இருந்தால் நீ வந்து அவளை போய் உன் அக்கா மாதிரி உனக்கு ஒருத்தி கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் சொன்னோன்னே இந்த பக்கம் அழுதுகிட்டே வந்து அம்மா தப்பு பண்ணிட்டேம்மா மன்னிச்சிரு, நானே போய் அக்காவை பார்த்து அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி அக்கா என்னை மன்னிச்சிருன்னு மாயா கிட்ட எமோஷ்னலாக அழுகுறாங்க. ஜானகி அப்படியே ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்கிறாங்க. அதோட முடியுது.